எங்கடா இவனுங்க போனவங்களை இன்னும் காணோம். என்ன
நான் நினைச்ச பொண்ணு எனக்கு கிடைச்சிட்டா. அழகுக்கு அழகு, பண்புக்கு பண்பு, இவன மாதிரி மக்கு மக்கு.
ருசியாவும் சமைக்கிறாடா.
நீ சாப்பாடுலயே இருடா.
So innocent, so nice. டேய், நீ என்ன செய்யற? உடனே ட்ரங்க் கால் பண்ணி எல்லாரையும் வர சொல்ற, அவளை பேசி முடிச்சிடலாம்.
நீங்களே கூப்பிட்டு உங்க பையனுக்கு என் பொண்ணை கேட்டதை பத்தி ரொம்ப சந்தோஷம். ஆனா என் பொண்ணை கொடுக்க மாட்டேன்.
பொண்ணை கொடுக்க மாட்டீங்களா? ஏன்?
என் பொண்ணு சின்ன வயசுலயே காணாம போய் இப்பதான் கிடைச்சு ஒரு மாசம் ஆகுது. உடனே உங்க பையனுக்கு கல்யாணம் கட்டி கொடுத்தா நீங்க பட்டணத்துக்கு கூட்டிட்டு போயிடுவீங்க. மறுபடியும் என் பொண்ணை பிரிய எனக்கு இஷ்டம் இல்ல.
அண்ணே, அதுக்காக வயசுக்கு வந்த பொண்ணை நாம வீட்லயே வச்சுக்க முடியுமா?
அதுக்காக வெளியில துரத்த முடியுமா? நம்ம உள்ளூர்லயே ஒரு மாப்பிளைய பார்த்து கல்யாணம் கட்டி கொடுத்துட்டா அப்பப்ப கூப்பிட்டு கூப்பிட்டு பாத்துக்கலாம்.
மாமா, உங்க பொண்ணை நீங்க பிரிய மாட்டீங்க, அவ்வளவுதானே? நீங்களும் மெட்ராஸ் வந்து எங்க வீட்டுல இருக்க வேண்டியதுதானே?
அண்ணே, இது ரொம்ப நல்ல யோசனை. என்ன
அதுக்கேண்ட நோன்ற?
அப்புறம் என்ன, இப்ப சம்மதம் தானே?
சம்மதம் தான். ஆனா இவெல்லாம் கூட வருவானே, பரவாயில்லையா?
ஏங்க, இவர் யாரு?
என் அண்ணங்க.
யாரு?
இது தம்பிங்க.
தம்பியா அண்ணனா யாரு வந்தாலும் சரி, எங்க வீடு கடல் மாதிரி படுத்து உருளலாம்.
ஐயோ, கடல்ல கோமணத்தை கட்டிட்டு குதிச்சிருவாங்க.
குதிக்கட்டுமே, குதிச்சா என்ன? நீங்க பொண்ணு கொடுப்பீங்கல்ல?
கொடுத்த மாதிரி தாங்க.
அப்புறம் என்ன, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம்.
பண்ணிக்கங்க. இந்தப்பா காய்கறி கடை, கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா காய்கறிகளையும் அனுப்பிச்சிரியா?
சரிங்க.
நல்லா பிஞ்சு காய் அனுப்பு. இந்த மாதிரி முத்தல் எல்லாம் அனுப்பிடாத. என்ன? இந்தப்பா இலை கடை, ஒரு ஐநூறு இலை அனுப்பிடுறியா? உங்ககிட்ட இருக்கிறதே நாற்பது முப்பது தான் இருக்கும் போல் இருக்கு.
வீட்டுல இருக்க அனுப்பிடுறேன்.
அப்ப வீட்லயே உட்கார்ந்து வியாபாரம் பண்ண வேண்டியதானே? மாப்பிள, ஒரு நூறு நெத்து காய் அனுப்பிச்சிடுறீங்களா? இந்த எச்சி புத்தி தானே வேண்டாங்கிறது. உன்னை எல்லாம் கடத்தருவுக்கு அழைச்சிட்டு வரக்கூடாதுடா. மருமக புள்ள, ஒரு நூறு நெத்து காய் அனுப்பிச்சிருங்க.
உங்களுக்கு எல்லாம் தேங்காய் விக்கிறதா இல்ல, போங்க.
ஏன் பணம் கொடுக்க மாட்டேன்னு பாத்தியா? புன இவனுக்கு அட்வான்ஸ் கொடு.
நீங்க நூறு தேங்காய்க்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு தேங்காய் விக்கிறதா இல்ல.
என்ன மருமகனே, ஏன் இப்படி கோவமா பேசுறீங்க?
பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன மருமகன் வர வேண்டியிருக்கு? போங்க வேலையை பார்த்துட்டு.
நானாடா பொண்ணு தர மாட்டேன்னு?
உங்க அம்மா மூணு மாசத்துல போயிடுவான்னு சாமி சொன்னது பயந்து நீங்க தான் ஓடிட்டீங்கடா.
மாமா, இப்போ ஒண்ணு கெட்டு போல மாமா. எங்க அம்மா மூணு மாசத்துல போறதால யாருக்கு என்ன நஷ்டம்? இப்போ நீங்க சரின்னு சொல்லுங்க. ரகசியமா ராஜாத்திய கோயிலுக்கு கூட்டுவாங்க, நான் தாலி கட்டுறேன் மாமா.
அட சண்டாளா, உன் ஆசைக்கு அம்மா செத்தாலும் பரவாயில்லைங்கிறியா? பாவி, உனக்கு வேணா அம்மா பாசம் இல்லாம இருக்கலாம்டா. என் கூட பிறந்த ரத்தம்டா, எனக்கு அக்கா பாசம் இருக்குடா.
அப்படின்னா தேங்காய் கிடையாது, போங்க.
அண்ணே, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் பஸ்ல போய் பக்கத்தூர்ல வாங்கிட்டு வரேன்.
தேங்காய் கிடைச்சா வாங்கு, இல்லன்னா தேங்காய் புண்ணாக்கு வாங்கிட்டு வா. எல்லா ஹோட்டலையும் இன்னைக்கு புண்ணாக்கு சட்னி தான் போடுறானுங்க. நம்ம வீட்டு கல்யாணத்துல எல்லாரும் புண்ணாக்கு சாப்பிட்டு போ போன. டேய் மருமகனே, என்ன பகைச்சிட்டு கடை நடத்திடுவியா இல்ல தேங்காய் வியாபாரம் தான் பண்ண விட்டுருவனா?
என்ன செய்வீங்க?
என்ன செய்வனா? உன் கடை தேங்காயில வெடிகுண்டு இருக்குன்னு புரளையை கிளப்பி விட்டுருவேன்.
அதத்தான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லிட்டீங்களே.
ஏன் இன்னொரு தரம் சொன்னா நம்ம ஜனங்க நம்ப மாட்டாங்களா? எத்தனை தரம் சொன்னாலும் நம்புவாங்கடா. இப்ப என்ன நடக்குது பாரு.
என்ன கவுண்டர்?
வாங்க, தேங்காய் வாங்க வந்தீங்களா?
ஆமா.
எல்லாரும் நல்லா கேளுங்கோ. என் மருமகங்கட தேங்காயில வெடிகுண்டு இருக்கு, உரிச்ச காயில ஒரு குண்டு இருக்கு, உரிக்காத இந்த மாதிரி காயில ரெண்டு குண்டு இருக்கு. நேத்து ஒருத்த வாங்கிட்டு போய் வீட்டுல உடைச்சு அவன் குடும்பமே சிதறி போச்சு. கம்மி விலை தான், எடுத்துட்டு போங்க.
ஐயோ வேண்டாம்
வேணா.
இனிமே வியாபாரம் பண்ணு. எல்லாத்தையும் ஒரு ஓரமா உட்கார்ந்து நீயே உடச்சுட்டு போடா.
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க பெரியப்பா. என் மாமா வேணும்னே கதை விட்டுட்டு போறாரு. நானே நல்ல தேங்காவா பார்த்து தரேன், வாங்க.
எதுக்கு நீ தேங்காய் உடைச்சே கொடுத்துருப்பா? வீட்டுக்கு எடுத்துட்டு போய் உடைச்சி அதுல வெடிகுண்டு இருந்து எதுக்கு வம்பு?
அட இவ்வளவுதானே பெரியப்பா, நீங்களே ஒரு நல்ல தேங்காவை பார்த்து எடுத்து கொடுங்க.
இந்தா. ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ புகையுதே. என்னங்க இழவு பொண்ணு என்ன வரல? சீக்கிரம் தாலியை கட்டினா சாப்பிடலாம்ல. இழவு பசிக்குதுங்க.
அறிவு கட்டவன யாரையா நீ?
இந்த ஊர் தான்.
இந்த ஊரா? இத மாதிரி ரெண்டு மூணு வச்சிருக்கிறியா?
ஏன்
போட்டுக்கிட்ட அலையுங்களே சோத்துக்கு. சோம்பேறிங்க. கல்யாண வீட்டுல பேசுற பேச்சாயா இளவு இளவுன்னு?
பசிக்குதுங்க.
பசிச்சா போய் ஹோட்டல்ல சாப்பிடு. இங்க வந்து இளவு இளவுன்னு பேசிக்கிட்டு இருந்தா பல்ல உடைச்சிருவேன்.
நடந்து போக தெம்பு இல்ல.
தெம்பு இல்லைன்னா போய் படியா.
சாப்பிட்டு தூங்குறேன்னு சொல்லுவாங்க.
இவன் ஒரு சவங்க பைய போல இருக்கியா, பேசிக்கிட்டே இருக்கிறான்.
வாங்க சாமி, வணக்கம். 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 உட்காருங்க சாமி, உட்காருங்க.
அப்பா, இந்த காலத்துல சீட்டு கிடைக்கிறது பெரும்பாடா இருக்கு.
சாமி, எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பண்ணிட்டா போச்சு. எல்லாரும் நாசமா போங்க, நாசமா போங்க. ஆசீர்வாதம் கொடுத்துருவேன்.
சுவாமி, நீங்க பொண்ணு வீட்டுக்காரா மாப்பிள்ளை வீட்டுக்காரா?
ஐயர் வீட்டுக்காரன். சும்மா ஐயா.
எப்பா
ஏண்டா இந்த ஊருக்காரங்கிட்ட வாய குடுக்கறேன்?
என்னப்பா அது, யாரு வாய் திறந்தாலும் இப்படி பேசுறாங்களே. வில்லங்கமான கிராமமா இருக்கும் போல இருக்க.
இந்த கிராமம் மாத்திரம் வில்லங்க இல்ல, உங்க அம்மாவும் உன் தம்பியும் யானை தான் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி போட்டு அவஸ்தைப்பட போறாங்க.
இழவு பசிக்குதுங்க.
இங்கேயா பிடிக்கிற? இங்கேயா சோறு இருக்குது? அசிங்கம் பிடிச்ச வச்சு எனக்கு புல்லரிக்கண்டா இங்க எல்லாம் பிடிச்சா.
யோ, சீக்கிரம் மந்திரத்தை சொல்லியா. எப்ப கல்யாணம் முடிஞ்சு எப்போ இலைய போட்டு எப்போ சோறு திங்கிறது? அதுக்குள்ள குடலே வெளியே வந்துரும் போல இருக்கு. பெரிய இழவா போச்சே. செத்து சுடுகாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சோறு போடுவீங்களா?
அங்கேயும் தான் வாய்க்கரிசி போடுறாங்களே ஐயா.
அது எப்ப வேகிறது, நான் எப்ப திங்கிறது?
பாத்தீங்களா, பத்திரிக்கை வைக்காமயே இப்படி பேசுறானே. பத்திரிக்கை வச்சா என்னென்ன பேசுவான்?
இதேதான் பேசுவான். நாசமா போக, நாசமா போக. சாப்பாடு ரெடி, எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ஐயா சோறு போட்டாச்சு, வாங்க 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 வாங்க.
ஏங்க நீங்க ஓடலையா?
கொஞ்ச நேரம் கழிச்சு ஓடலான்னு தான் இந்த ஓடுறோமே.
வாங்க.
இல்ல, வீடு விளங்க வேண்டாம். இடது கால எடுத்து வைக்க போறியே மூதேவி, வலது கால எடுத்து வச்சு வா.
அத்தை, நான் இடது கால் எடுத்து வச்சு ஒரு வீட்டுக்குள்ள வந்தாதான் ராசி. இப்ப நான் வலது கால் எடுத்து வச்சு ஒரு வீட்டுக்குள்ள வந்தேன்னு வச்சுக்குங்க, அந்த வீட்டுல பத்து நாளுக்குள்ள யாராவது மண்டைய போட்டுடுவாங்க. உங்களுக்கு பரவாயில்லன்னு சொல்லுங்க, நான் வலது கால் எடுத்து வச்சு வரேன்.
இருமா, இந்த பத்து நாள்ல போறது ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளைதான்.
இரியா,
நீங்க சீக்கிரமா சொல்லுங்க, நான் எப்படி வரணும் நீங்க சொல்லுங்க.
அடசு, என்னடா இது வம்பா இருக்கு? அம்மாவுக்கு ராசி வலது, உனக்கு ராசி இடது. ராஜாத்தி, நீ ஒண்ணு செய், எந்த காலையும் தனியா எடுத்து வைக்க வேண்டாம். ரெண்டு காலையும் சேர்ந்தாப்புல ஜம்ப் பண்ணிடலாம்.
எப்படி?
அதாவது ரெண்டு காலையும் வச்சு உள்ள குதின்னு. ஒண்ணு ரெண்டு,
திருப்பியும் சொல்லுங்க.
ஒண்ணு ரெண்டு மூணு.
சம்பந்தி, நாங்க எப்படி வர்றது?
ஆ உங்களுக்கு குதிக்க தெரியாதா? தாண்டுகையா.
ஆறேடே தாண்டிக்கோ.
ஐயோ,
இவருங்க எந்த குடும்பம் நைனா?
இது குரங்கு குடும்பம் போல இருக்கு, எல்லாமே தாண்டானுங்களே.